ஓம் சாந்தி சிஸ்டர். சிஸ்டர், இன்னைக்கு ஒரு சந்தேகம் சிஸ்டர். இப்போ யோகதானம் பண்றது அப்படின்னு சொல்றாங்கல்ல சிஸ்டர், அந்த யோகதானம் பண்றது எதுக்காக சிஸ்டர்? சில நேரத்துல உடம்பு சரியில்லாதவங்களுக்கு யோகதானம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க, சில நேரங்கள்ல சரீரம் விட்டவங்களுக்காக யோகதானம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இதனுடைய தெளிவான விளக்கம் சொல்லுங்க சிஸ்டர், இது எதுக்காக அப்படிங்கறத.
பொதுவாக அவங்கவுங்க காரியத்தை அவங்கவுங்க தான் பண்ணிக்கிறாங்க. எப்போ பண்ணிக்கிறாங்க? அவங்க அதுக்கு தேவையான பலம் இருக்கும்போது. இப்போ நம்ம அன்றாட காரியங்கள் என்ன இருக்கு? வளர்ந்தவங்க, அந்த ஒவ்வொரு காரியத்தையும் நல்லா கற்றுக்கிட்டவங்க, அவங்க அவங்க காரியங்களை அவங்களே பண்ணிக்கிறாங்க. அவங்க சாப்பிட்றது, அவங்க ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அவங்க ரெடி ஆகிறது, அவங்களுக்கான காரியங்கள் ஒவ்வொருத்தருக்குமே இருக்கு இல்லையா? அதையெல்லாம் நல்லா கற்றுக்கிட்டு பயிற்சி எடுத்து அவங்க செஞ்சுக்கிறாங்க தங்களுக்கு வேண்டியதெல்லாம். ஆனால் ஒரு சின்ன குழந்தைக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு என்ன பண்ண முடியும்? தானே செய்ய முடியாது. அப்போ வயிற்றில் இருக்கிற கருவில் இருக்கிற குழந்தைக்கும் அம்மா தான் பார்த்து அந்த குழந்தை நல்ல வளர்ச்சி அடையணும்னு அவங்க அதுக்காக அவங்க முயற்சி எடுக்கணும். பிறந்த பிறகு கூட ஒரு லெவலுக்கு வர வரலையும் அவங்க அந்த குழந்தைக்கு கண்டினியூவாக ஒரு சப்போர்ட்டிவாக இருக்க வேண்டியிருக்கு. வளர்ந்த பிறகு தேவை கிடையாது. அதே மாதிரி வளர்ந்து பெரியவங்க ஆகி ரொம்ப சக்தி இழந்து பலகீனமான நேரத்தில் மற்றவர்கள் உதவி தேவைப்படுது. சரி, இறந்தே போயிட்டாங்க, அப்போ என்ன பண்ண முடியும்? அந்த உடல் தானாக போய் டிஸ்போஸ் ஆகாது. அப்போ அதுக்கும் மற்றவர்களுடைய உதவி தேவைப்படுது. அவங்க இறந்தே போயிட்டாங்க, முடிஞ்சே போச்சுன்னாலும் அவங்களுக்கான திதி காரியங்களை பிண்டங்கள் கொடுக்கறதுன்னு இருக்கு இல்லையா? இறந்த பிறகு கூட திதி கொடுக்கறது, காரியம் செய்யறது, பிண்டம் கொடுக்கறது, அந்த இறந்து போன ஆத்மா அது முக்திக்கு போகணும்னு நினைக்கிறது, இந்த நரக வாழ்க்கையிலிருந்து அந்த பசி பட்டினியில அது கஷ்டப்படாம வருஷா வருஷம் அந்த பிண்டம் கொடுக்கறது, இதெல்லாம் பண்றாங்க இல்லையா? படையல் போடுறது, அவங்கள நினைச்சு இதெல்லாம் பண்றாங்க. இப்போ ஒரு மனித வாழ்க்கை கருவிலிருந்து உருவாகி இறந்த வரைக்கும் அல்லது இறந்த பிறகும் மற்றவர்களுடைய சப்போர்ட்டு எந்தெந்த நேரத்தில் தேவைப்படுதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் அவர்களுடைய ஒரு பாரத்தை, அவர்களுடைய காரியத்தை அவங்களே பண்ணிக்கிறாங்க.
அந்த மாதிரிதான் ஆத்மாவனுடைய விஷயம் கூட. இப்போ எவ்வளவோ உலகத்துல ஆத்மாக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாமே தந்தை கிட்ட வரணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணணும், எங்க போகணும், திகைப்பா குழப்பமா இருக்காங்க. அப்போ நாம தான் அவங்கள பாபா கிட்ட வர வழைக்கிறதுக்கு அவங்களுக்கான ஒரு வழியை காட்டணும். லைட் அண்ட் மைட், வழியை காட்டுறது தான் ஒளி. அந்த ஒளி இருக்கிற இடத்துல அவங்க வந்து சேர்றதுக்காக அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது சக்தி. அதனால்தான் நீங்க லைட் அண்ட் மைட்டா இருங்க, சகாஷ் கொடுங்க உலகத்துக்குன்றார் பாபா. இன்னும் அவங்க பிறக்கவே இல்லை. பிறக்காததுக்கு முன்னையே அவங்களுக்கு நாம சக்தி தானம் பண்ண வேண்டியிருக்கு. அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா ஞான தானம் பண்ண வேண்டியிருக்கு. ஞானம் கேட்டாலும் பாபாவுடைய தொடர்புக்கு அவங்க வரணும் அப்படின்னு சொன்னா அவங்க கொஞ்சம் இந்த வளர்ந்து தன் நிலைக்கு தான் வர்ற வரைக்கும் நம்முடைய யோக சக்தியை அவங்களுக்கு கொடுக்க, யோகம் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு. பிரம்மா பாபா குழந்தைகளுக்காக இரவெல்லாம் யோக தானம் பண்ணார். யஜ்ஞத்துல நாம கேட்கிறோம். குழந்தைகள் எல்லாம் தூங்க போன பிறகு கூட குழந்தைகளுக்கான சக்தியை கொடுக்கறதுக்காக அவரு யோகத்துல இருந்தார். அதாவது தான் பரமாத்மா தந்தையோட இணைப்புல இருந்து, தன்னுடைய ஸ்வமானத்துல இருந்து, ஸ்வதர்மத்துல இருந்து, தன்னுடைய அந்த சக்தி ரூபம், ஞான சுரூபம், அன்பின் சுரூபம் என்னெல்லாம் இருக்கு அத்தனையும் இமர்ஜ் பண்ணி வெளிப்படுத்தி அதை மற்றவர்களுக்கு போய் சேரட்டும்ன்ற சங்கல்பம் பண்றதுதான் சக்தி தானம், மனசா சேவை, இப்படியெல்லாம் சொல்றோம். அது ஞானதான், குணதான், சக்தி தான் அப்படின்லாம் பாபா வர்ணிக்கிறார். அப்படியெல்லாம் கொடுத்து அவங்களுடைய புத்தி அந்த கிரகிக்கக்கூடிய ஆற்றலை நாம தான் கொடுக்கிறோம். அப்படி கொடுத்து அவங்க கொஞ்சம் வளர்ந்து சுய அறிவு பெற்று அவங்களே யோகம் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் பாபா கூட அவங்க அவங்களே புத்தி யோகத்தை இணைச்சிக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய வருங்காலத்தை அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. எந்த பதவி வேணும், எத்தனை ஜென்மம் வேணும் சொர்க்கத்துல, எத்தனை பிரஜைகள் வேணும், எத்தனை பக்தர்கள் வேணும், அதெல்லாம் அவரவர்களையே பொறுத்தது. அது அவரவர்களுக்கான வாழ்க்கை கடமையா மாறி போகுது. சிலர் நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த சரீரத்தின் பந்தனம் கர்ம போக் வேலை செய்யும். சிலர் மாயைக்கு வசமாயிருப்பாங்க. அப்போ கூட அவங்களுக்கு ஆத்ம அபிமானத்துக்கு வந்து பரமாத்மா தந்தையை நினைக்க முடியாது. இப்போ நல்ல ஆரோக்கியமா இருக்கிறவங்க கூட ஒரு குளிர் காய்ச்சல் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டாங்கன்னா, நல்ல ஆரோக்கியமா இருக்கிறவங்க தன் வேலையை தானே செய்துக்கிறவங்களா இருந்தாலும் உடம்பு முடியாம போகும்போது, இயங்க முடியாம போகும்போது, படுத்த படுக்கையா இருக்கும்போது மற்றவர்கள் தான் அவங்களுக்கு தேவையான சுடு தண்ணீர் கொடுக்கறதோ, பழரசம் கொடுக்கறதோ, இல்லை கஞ்சி கொடுக்கறதோ, அவங்க கொஞ்சம் தேர்ற வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றோம். சகயோகம் அப்படின்னு பாபா சொல்றார். ஒரு உதவி செய்யறோம். அவங்க ரெக்கவர் ஆன பிறகு அவங்க காரியத்தை அவங்க பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி உடல்நிலை சரியாத இல்லாதவங்களுக்கு யோகதானம் பண்ணுங்க. அந்த கர்ம போகத்திலிருந்து அவங்க வெளிப்படுறதுக்கும் உடனடியாக அவங்க பாபா கிட்ட தொடர்பு ஏற்படுத்தி உடல் அந்த ஈர்ப்பிலிருந்து வெளியே வர்றதுக்கும் சக்தி தேவைப்படுது அந்த நேரத்துல. அதுக்கு நம்முடைய அந்த சக்தி நாம் என்ன பண்றோம், அவர்கள் நல்லா குணமாகட்டும், நம்ம நல்ல நிலையில இருக்கும்போது, நல்ல ஆத்ம நிலையில இருக்கும்போது, ஸ்திதி நல்லா இருக்கும்போது நாம அவங்களுக்கு அந்த சக்தியை கொடுக்குறோம். அந்த சக்தியை அந்த ஆத்மாக்கள் அடைவாங்க. அதனால அவங்க மனம் இந்த பரமாத்மா தந்தை பக்கமா திரும்புறதுக்கு அவங்களுக்கு உதவியா இருக்கும். இதெல்லாம் வெளிப்படையானது கிடையாது. உடல் ரீதியிலான எல்லா விஷயங்களையும் பார்த்தோம், அதெல்லாம் வெளிப்படையா நடக்குது. பிண்டம் கொடுக்கறது, படையல் போடுறது, சாப்பாடு ஊட்டுறது, இதெல்லாம் வளர்க்குறது, ஆளாக்குறது, இதெல்லாம் வெளியே நாம எப்படி பண்றோமோ அதே மாதிரி ஆத்மாவிற்குள்ள நடக்கிற காரியங்கள் இதெல்லாம். அதே மாதிரி அவங்க சரீரம் விட்டுட்டாங்க அப்படின்னும் போதும் அந்த அந்தமதி சோகத்தின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஒரு ஆத்மா அந்த பலத்தோட, ஏன்னு சொன்னா அந்த இறப்புன்றது எந்த ரீசன்ல வேணாலும் வரலாம். அவங்க வந்து இப்போ வழி அனுப்புறாங்க இல்லையா, மாலை மரியாதையோட எப்படி ஒரு இறந்த உடலுக்கு அடக்கம் செய்யறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மாலை மரியாதையோட அவங்கள கொண்டு போய் நம்ம சேர்க்கிறோம். வெளிப்புறமான உடல் ரீதியிலான உலக வாழ்க்கையில் அப்படிலாம் இருக்கு இல்லையா. இங்க ஆன்ம ரீதியில என்ன இருக்குன்னா, நாம எல்லோரும் அவர்களுக்கு நாம செய்யற ஒரு ரெஸ்பெக்ட் அது. நம்ம சகோதர ஆத்மா அடுத்த கட்டத்துக்கு போறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம அந்த சக்தியால நம்ம நிரப்பி அனுப்புறதுக்காக அதெல்லாம் செய்யறது. அதே மாதிரி தான் உலகியல் விஷயம் என்னவெல்லாம் வெளிப்புறமா நாடகத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு, வாழ்க்கையில ஒவ்வொரு அங்கத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும். அதே மாதிரி பாபா நமக்கு இங்க நீங்க யோக பிராப்தி அடையுங்க, அதை தானமா கொடுங்க, யாருக்கு எந்த நேரத்துல எது தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுங்கன்றாங்க. இப்போ உலகத்துல கஷ்டங்கள் வருது, புயல், மழை, இந்த பூகம்பங்கள் அல்லது போர், நோய்கள், இதெல்லாம் தாக்கப்படுறாங்க மனுஷங்கன்னும் போது, பாதிக்கப்படுற விஷயங்கள் நமக்கு வருதுன்னும் போது, அங்க இருக்கிற ஆத்மாக்கள் அசாந்தியிலும் துக்கத்திலையும் பயத்திலையும் அவங்க வந்து அடக்கப்படுறாங்கன்னும் போது, அந்த ஆத்மாக்கள் நிம்மதியா இருக்கணும், அந்த வலிகள்ல இருந்து அவங்க விடுதலை ஆகணும், அந்த பயத்திலிருந்து அவங்க வெளியே வரணும், அதுக்கான மனோபலம் இல்லாத இருக்கும்போது நாம நம்முடைய ஆத்ம பலத்தை வளர்த்துக்கிட்டு தந்தையினுடைய நினைவுல அந்த பலத்தை அவர்களுக்கு கொடுக்க சொல்றார் பாபா. அதாவது ஒரு ஏழை இருக்கான், சாப்பாட்டுக்கு இல்லாம எங்கேயோ தெருவோரத்துல பசியோடு இருக்கான் அப்படின்னா, பணம் நிறைய இருக்கிற ஒரு பணக்காரன் அந்த பக்கம் போகும்போது தன்னுடைய பணத்தை அவனுக்கு கொடுத்து அவனுடைய வயிற்றை நிரப்புறது இல்லையா? அந்த மாதிரி தான் பலம் இல்லாதவர்களுக்கு யார்கிட்ட பலம் உருவாகுதோ அவங்க அந்த பலத்தை கொடுக்கிறது, இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுப்பது தானம்னு சொல்ற மாதிரி இங்க பாபா யோகதான் அப்படின்ற வார்த்தையை நமக்கு சொல்றாங்க.
சிஸ்டர், நீங்க சொன்ன விளக்கம் தெளிவா புரிஞ்சுது சிஸ்டர். ஆனா இன்னொரு சின்ன சந்தேகம். இப்போ நம்ம லௌகிக உறவினர்கள் யாராவது ஒருத்தர் ரொம்ப துக்கத்துல இருக்காங்க, திடீர்னு அவங்க அகால மரணம் அடையறாங்க, ஒரு ஆக்சிடென்ட் இல்ல சூசைட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம யோக தானம் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா சிஸ்டர்?
உலகத்துக்கே ரட்சகர் பாபா தான். அவருடைய குழந்தைகள் எல்லாருமே மாஸ்டர் ரட்சகர்கள் தான். எல்லாருக்கும் மாஸ்டர் சுககர்த்தா துக்கஹர்த்தா நாம தான். கண்டிப்பா நம்முடைய கடமை தான் அது. நம்மை தவிர வேற எந்த ஆத்மாவும் யாருக்கும் விமோசனம் கொடுக்க முடியாது. பாபா சொல்றாரு, குழந்தைகளான நீங்கள் தான் முழு உலகத்துல இருக்கிற அத்தனை ஆத்மாக்களுக்கும் முக்தி கொடுக்கறதுக்கு காரணமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய சேவையால தான் அவங்க முக்தி அடைகிறாங்கன்னு சொல்றாரு. அப்போ எங்கேயோ இருக்கிற முழு உலகத்துக்கே நாம கொடுக்குறோம்னா நம்முடைய ஒரு தொடர்புல வரக்கூடியவங்க, சம்பந்தத்துல வரக்கூடியவங்க, அவங்களுக்கான துக்கத்தை நீக்கிறதுலையும் கஷ்டங்களை நீக்கிறதுலையும் நமக்கான கண்டிப்பா நம்ம கடமை இருக்கு, அது மறுக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது அப்ப நாம போய் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற கேள்வி எழறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். ஏன்னு சொன்னா, இப்ப மருத்துவர்கள் இருக்கிறாங்க, அவங்க கண்டிப்பா நோயாளிகளை சரி பண்ணதான் அவங்க படிச்சிருக்காங்க. பல விதமான நோயாளிகள் இருப்பாங்க. அந்த தொற்று நோயெல்லாம் கூட இருக்கும் சிலருக்கு. கிட்டத்துல போனவங்களுக்கு கூட அந்த தொற்று நோய் பரவ வாய்ப்பு இருக்கு. இப்போ கரோனா வந்தது, அப்போ வந்து தொற்று நோய் தானே அது. ஒருத்தர் ஒருத்தர் தொடாம தூரம் எட்டி எட்டி இருக்கணும். பயங்கரமா தீவிரமா தொற்றிக்கொள்ளும் நோய் அது.
அப்படின்னு இருக்கும்போது அந்த மருத்துவர்கள் நாங்கள் கிட்ட போனால் எங்களுக்கும் தொற்றிக்கும் நாங்கள் தட்டி கழிக்க முடியாது. அப்போ மருத்துவர்கள் எல்லாருக்குமே அந்த நோயாளிகளை சரி பண்ணணும், உயிர் காக்கணும், அது கண்டிப்பாக அவங்க செய்து ஆகணும். ஆனால் எப்படி செய்தாங்க? அவங்களுக்கான ஒரு தற்காப்பு சாதனத்தை போட்டுக்கிட்டு அவங்களுக்கு எந்த அந்த ஒரு சின்ன கிருமி, அது கரோனான்றது ஒரு சின்ன கிருமி, கண்ணுக்கே தெரியாத ஒரு கிருமி. அந்த கண்ணுக்கே தெரியாத ஒரு கிருமி நம்ம உடலுக்குள்ள புகுந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஸ்பெஷல் வடிவமைக்கப்பட்ட ஒரு ஒரு பத்திரமான ஒரு ஆடையை பயன்படுத்திக்கிட்டு தான் அவங்க போயிட்டு அந்த பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, சரி பண்ணாங்க நிறைய பேர். நம்ம எப்படி இருக்கிறோமோ, எனக்கு நான் டாக்டர் தான், நான் படிச்சிருக்கிறேன் தான், எனக்கு அந்த வியாதி குணமாக்குற விதம் தெரியும், மெடிசன்லாம் என்கிட்ட இருக்குது, எப்படி ட்ரீட் பண்ணணும், எப்படி அவங்கள க்யூர் பண்ணணும் எல்லாம் நான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னாலும் நேரடியாக அந்த பேஷண்ட் தொடர்பு கொள்ள கூடாது. ஏன்னு சொன்னால் எனக்கு தொற்றிக்க கூடாது. என்னை சுய பாதுகாப்பு பண்ணிக்கிட்டு தான் அவங்கள நான் வந்து பாதுகாக்க போகணும். அது இயற்கையாக அங்கே இருக்கிறது. ஒரு நெருப்பில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க யாரோ, ஒரு தனி மனுஷன் போராடுவான் அவங்கள காப்பாற்றணும்னு, இயற்கை. ஆனால் அதை அந்த தீயணைப்பு வீரர்கள் உள்ள சாகசம் பண்ணுவாங்க உள்ளே போய் அப்படின்னு சொன்னால் அந்த நெருப்பு அவங்கள தாக்காத ரீதியில் ஒரு கவசத்தை போட்டுக்கிட்டு தான் அவங்க அதை போய் உயிர்களை காப்பாற்ற போகிறாங்க. அதே மாதிரி கடலுக்குள்ளே ஏதோ நடந்ததுன்னா நீர்மூழ்கி ஒரு நீர் மூழ்கக்கூடிய ஒரு இடத்துல போகும்போது கூட அதுக்கான பாதுகாப்பு கவசத்தை போட்டுக்கிட்டு தான் அவங்க போய் அவங்கள காப்பாற்றுறாங்க. எல்லா இடத்துலையுமே ஒருத்தர் ஒருத்தர் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் அவங்க தனக்கு சுய பாதுகாப்பு அல்லது சுய ஒரு பவர் வச்சுக்கிட்டு தான் போய் காப்பாற்ற வேண்டியிருக்கு. அப்படியே போனோம்னா நாம் பாதிக்கப்படும். அதுதான் இங்கேயும் இருக்கிறது. இப்போ நாம் பாதிக்கப்பட்ட ஒரு ஆத்மா, அது பூத பிரவேசம், அதாவது பிரேத ஆத்மா பிரவேசமாக இருக்கிற ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படி பிரேதமானாங்க? ஆக்சிடென்ட்ல போனாங்களா, கொலையாக்கப்பட்டார்களா, வியாதியில போனாங்களா, எப்படி வேணா இருக்கலாம். அந்த ஆத்மா அந்த உடலை விடும்போது என்ன பாதிப்புல இருந்ததோ அந்த பாதிப்புல தான் இருக்கும் அது. அப்ப அந்த பாதிப்பு எப்பவுமே ஒரு சாதாரண மனுஷன் எவ்வளோ பெரிய அறிவாளியா இருக்கலாம், ஒரு குணவானா இருக்கலாம், அவனுக்கே ஒரு பிரச்சனை வரும்போது என்ன ஆகும்? ஒரு ஆத்திரம் வரும்போது என்ன ஆகும்? ஆத்திரக்காரனுக்கு புத்தி மழுங்கி போகுது. அந்த நேரத்தில் அவங்க வந்து இயல்பாக இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் வந்து போகிற கோபம், கொஞ்ச நேரம் வந்து போகிற ஒரு மனநிலை மாற்றத்திலேயே மனிதர்கள் அவங்களுடைய சுயநிலையை இழந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தேகத்தை விட்டு போகிற ஆத்மாவினுடைய ஒரு உணர்வுகள் எப்படி இருந்ததுன்னு தெரியாது நமக்கு. அப்போ அந்த உணர்வுகள் அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த உணர்வு என்னன்னு நமக்கு தெரியணும். ஏன்னு சொன்னால் பாபா சொல்கிறாங்க, யாருக்கு என்ன வேணும் அதை கொடுக்கணும். நீங்க இப்போ எல்லாத்தையும் அடக்கிக்கணும், அது ஒரு சக்தி. எல்லாத்தையும் எதிர்க்கணும், அது ஒரு சக்தி. வித்தியாசமான இரண்டு சக்திகள் அது. அஷ்ட சக்திகளுக்குள்ளேயே அடங்குதுன்னாலும் நம்ம இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வெளியே இந்திரியங்களை நாம் அனுப்பவே கூடாது, உள்நோக்கு முகமாக போயிடணும். அது ஒரு சக்தி. அதே நேரம் ஃபுல் ஃபோர்ஸாக எல்லா இந்திரியங்களையும் பயன்படுத்தி ஒரு காரியத்தை சாதிக்கணும், அது ஒரு சக்தி. ஆனால் எங்கே உள்வாங்கணும் அங்கே நம்ம வெளிப்படுத்திட்டோம்னா, அல்லது எப்போ வெளிப்படுத்தணும் அப்போ உள்வாங்கிட்டோம்னா எதிர்மறையான ரிசல்ட் கிடைச்சிரும். அதனால குறிப்பறிந்து பகுத்தறிந்து சரியா யோசிச்சு சரியா நிர்ணயம் பண்ணி அப்புறமா காரியத்துக்கு வாங்க அப்படின்னு பாபா சொல்றாரு. இவ்வளோத்தையும் ஒரு செகண்டுக்குள்ளதான் நீங்க செட் பண்ணணும்னு சொல்றாரு. எவ்வளோ குயிக்காக பண்ணணும், குயிக்காக பண்ணணும், குயிக் அதாவது ரொம்ப குயிக்காக அதை வந்து புரிஞ்சுக்கணும், சரியா முடிவெடுக்கணும், உடனே காரியத்தில் இறங்கணும். எல்லாமே ஒரு செகண்டுக்குள்ள நடக்கணும். அந்த அளவுக்கு நீங்க பவர்ஃபுல்லா இருக்கணும், தெளிவா இருக்கணும். அப்படியெல்லாம் பாபா நமக்கு விளக்கம் கொடுப்பார். அப்போ அதை நம்ம பகுத்தறியாம சரியா முடிவெடுக்காம நம்ம அப்படியே களத்துல இறங்கக்கூடாதுன்னு பாபா சொல்றாங்க. அந்த நெருப்புல இருக்கிறவனை மீட்கிறதுக்கு அப்படியே உள்ள போயிட்டவன் என்ன பண்ணுவான், அவனும் நெருப்புல மாட்டிக்குவான். இப்போ கிணத்துல குதிச்சிருப்பாங்க யாரோ, இல்லை ஆத்துல யாரோ அடிச்சுட்டு போவாங்க. நீச்சல் தெரியாதவன் அவனை பார்த்து ஒரு எமோஷனல்ல குதிச்சுட்டான்னா அவனும் அடிச்சுட்டு போயிடுவான். முதல்ல தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு தெரியணும், தனக்கு கரையேற நீச்சல் தெரியணும். அப்பதான் நீச்சல் தெரியாதவன் மாட்டிக்கிட்ட ஒருத்தனை அவன் கரை சேர்க்க முடியும், அவனும் தன்னை காப்பாற்றிக்க முடியும். அந்த மாதிரி தனக்கு அந்த யோக பலம் இருக்கணும், அந்த அச்சல் இருக்கணும், அடோல் இருக்கணும், இந்த உறுதி இருக்கணும், அந்த தூய்மையின் சக்தி இருக்கணும். எந்த ஒருத்தருக்கு தூய்மையின் சக்தி திடமா இருக்கோ, நினைச்ச மாத்திரத்துக்கு அதை வெளிப்படுத்த முடியுமோ, அவர்கள் தான் இந்த மாதிரி காரியத்துக்கு போவாங்க. இவங்க யோகா பண்றாங்க, ஏதோ பண்றாங்க, ஏதோ கொஞ்சம் திருப்தியா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது எதிர்ப்பா ஒரு பிரச்சனை இருக்குன்னும் போது அந்த எதிர்ப்பை சமாளிக்கிற அளவுக்கான எனர்ஜி எனக்கு வச்சுக்கிட்டு தான் நான் அங்கே போய் அங்கே காரியம் பண்ணணும். இல்லைன்னா எதிர் விளைவு தான் ஆகும் இல்லையா? எது பெரிய கோடுன்ற மாதிரி ஆயிடும். ரெண்டு கோடு சொல்றாங்கல்ல, இரு கோடுகள்னு, அந்த மாதிரி அதனுடைய பவர் அதிகமாக, ஈவில்னஸ் அதிகமாக இருந்ததுன்னா, நம்முடைய பவர் ஆர்டினரியா இருந்ததுன்னா அப்போ நாம பாதிக்கப்படுவோம். இப்போ நிறைய இந்த ரேக்கி அப்படியெல்லாம் சில மருத்துவ முறைகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு வந்து நோயாளி அப்படின்னு சொன்னால் நாங்கள் அதை நீக்கிறோம், ஒரு வைப்ரேஷன்லேயே நீக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்களை படுக்க வச்சு இவங்க ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க, கையில் ஏதோ அப்படி என்ன இழுத்து இழுத்து வெளியே போடுற மாதிரி ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. உடலை தொடாமையே என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க, உடலுக்கு மேலேயே அவங்க கைகளை என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்புறம் அவங்க சரியாயிட்டாங்க பேஷண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க பேஷண்ட் ஆகிட்டு இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அதுக்கு அவங்க சொல்கிற பதில் என்னென்னா, நிறைய பேஷண்ட்டை நாங்கள் வந்து கிளியர் பண்ண போய் அது எங்களுக்கு எஃபெக்ட் ஆயிடுது, நாங்கள் அதில் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மந்திரவாதிகள், இந்த செய்வினை பண்ணுறவங்க, ஏவல் பில்லி சூனியம்னு என்னெல்லாம் இருக்குது, மாந்திரீகம்னு, அதில் இருக்கிறவங்களுக்கும் அந்த அனுபவங்கள் ஏற்படும். மொத்தத்தில் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாவது இருக்கட்டும், நாம் ஒன்று செய்ய போகிறோம் அப்படின்னும் போது அந்த சுய பாதுகாப்பு உருவாக்கிக்க முடியக்கூடியவர்கள் தான் அந்த களத்தில் இறங்கணும். இல்லைன்னா தூரத்துல இருந்தே நம்ம யாருக்கு வேணாலும் அந்த ஒரு அவங்க அமைதியாக இருக்கட்டும், நிம்மதியாக இருக்கட்டும்னு சுப சங்கல்பம் பண்ணலாம், தவறு கிடையாது. இதை நம்முடைய நிலை, சூழ்நிலை எல்லாத்தையும் பொருத்தி பார்த்து தான் அந்த காரியத்தில் இறங்கணும். ஓம் சாந்தி.